கரம் இல்லாமல் நிலத்திலே இப்பொழுது எந்த செயல்பாடுகளும் முன்னெடுக்க முடியாது என்ற ஒரு நிலைமை தமிழர்களுக்கு ஏற்பட்டிருக்கும் எங்களுடைய பலமான சக்தியாக உலக அரங்கிலும் மாறிக்கொண்டிருப்பது புலமையர் சமூகம் அதுவே சில வீழர்கள் தொழில் முனைவோராக வேறு வேறு நபர்கள் அவற்றை கொண்டு போனாலும் கூட இந்த வர்த்தக சாம்ராஜ்யம் வர்த்தக சங்கங்கள் பலம் பெறுவது மிகப்பெரிய ஒரு பலமான சக்தியாக மாறும் பிரான்ஸ்ல இருக்கிற வக்தர்கள் நீங்கள் ஒன்று சேர்ந்து ஒரு அமைப்பாக ஒரு சக்தியாக எங்களுக்கான மிகப்பெரிய ஒரு பலத்தை தரும் என்று நான் இன்று எங்களுடைய புதிதாக ஒரு நாட்களும் நீங்கள் பார்க்கிற விடயங்கள் தான் நான் நினைக்கிறேன் என்னை விட கூடுதலாக நீங்கள் இந்த விளக்கம் உள்ளவர்களும் இருக்குங்கள் இனிய ஒரு காலகட்டங்கள் இப்போ ஒரு அண்மையில் ஒரு தேர்தலை நோக்கி இழந்தே போய்கொண்டிருக்கிறது அநேகமாக இந்த தேர்தல் நடக்குமா நடக்காதா என்ற கேள்வி கொள்கை இருந்தாலும் கூட இந்த ஆடி மாசம் பதினைந்தாம் தேதிக்கு முதல் சரியான ஒரு உறுதி வந்து வெட்டப்படும் அண்மையில் நடந்த நடைபெற்ற தமிழ் சமூகம் சம்பந்தமாக அவருடைய அந்த அங்கார்பணம் அது எப்படியே அது வரவேற்பு உங்களுடைய ஆதரவு இந்த மாதிரி நீங்களும் நிறைய சிறு இந்த ்ப்பாணத்தில் இப்ப ஒரு ஆரம்பிக்கப்பட்டிருக்கிற சிவில் சமூகத்தினுடைய மக்களவை என்பது நாங்கள் நினைக்கிறோம் பலமான சக்தியாக அது மாறும் மாற வேண்டும் இங்கு ஒரு அப்படி ஒன்று இருந்தது அது சின்ன சின்ன அரசியலாக அது மாறாமல் இருக்கும் வரைக்கும் வெற்றி வரும் போன முறை அப்படி இருந்தது அப்புறம் அதுல இருந்த சிலர் வந்து கட்சியாக மாறி அரசியலில் ஈடுபட போவதீர்கள் அது டக்கன் கிராங்கி விழுந்துடும் எப்போதும் ஒரு சிவில் சமூகம் பலமான சக்தியாக இருந்தால் அரசியலில் ஈடுபடாமல் இருந்தால் அரசியலில் ஈடுபடுறவரையே கட்டுப்படுத்தலாம் பிரச குரூப் நாங்கள் உள்ள ஒண்ண படிக்கிறந்தாங்க அமுக குழுக்கள் அமுக குழுக்கள் இந்த வர்த்தக சங்கம் சிவில் சமூகங்கள் தான் ஒரு மிகப்பெரிய அளவான சக்திகள் பிரசப் குரூப் வந்து மிக மிக முக்கியமான ஒன்று இலங்கையில வந்து இந்த மகாநாயகர்கள் ஒரு பெரிய பிரசர் குரூப் இலங்கையில இருக்கிற சில வர்த்தக சமூகங்களும் ஆரோக்கிய நிதி கொடுக்கணும் பெரிய பிரசர கொடுப்பாங்க இப்ப இந்தியாவில எக்ஸாம்பிளுக்கு அதானி அம்பானி குடும்பம் பெரிய பிரசர் குரூப்பா மாறிட்டுதான் அவர் நினைக்கிறவர்கள் அளவுக்கு வர்வேற இந்தியும் அந்த அளவுக்கு அந்த அந்த சாம்ராஜ்யம் ஒன்று கட்டி விளக்கப்படும் வியாழ்ப்பாணத்துல உருவாக்கப்பட்டிருக்கிறது இப்ப இந்த ஜனாதிபதி தேர்தல் ஒன்று வந்தால் அதுல அந்த பொது வேட்பாளர் என்ற ஒரு விஷயத்தை தான் இந்த சிவில் சமூகத்தினுடைய ஏற்பாடுகள் நடந்திருக்கு அவர்களுள்ள ரெண்டு கூட்டங்கள் மூன்று கூட்டங்கள் நான் அவரோட பங்கு கொண்டுதான் என்னையும் இருந்தவங்க எல்லாருக்கும் அழைத்து விட்டு இருந்தவர் என்ன மட்டுமன்றி யாழ்ப்பாணத்துல தந்தை செல்வா இரங்கல் நடந்ததிலையும் நான் போனால் அப்ப கட்சி சார்பாக கருத்துக்களை சொல்லி கேட்டவர் இப்ப நான் அவர்கள் சொன்னேன் நான் சில எனக்கு சில உடன்பாடுகள் இருக்கு உங்களுடைய பொது வேட்பாளர் விடயத்தில் எனக்கும் சில உடன்பாடுகள் இருக்குது அந்த உடன்பாடுகளோட நான் போட வழியால் நம்மளோட கருத்துக்களை நான் எதிர்ப்பாக பார்க்கிறேன் நான் அதை சார்பாக பார்க்கிறேன் நான் வேறு ஒன்றும் கிடைக்கல இது வேற முறையாக கருத்துக்களை சொன்னால் அதுக்கு வாத கருத்துக்கள் வைக்க நான் போகிறது அதாவது திருவண்ணாமலையில நடந்ததுலேயே நான் திருவண்ணாமலையில் இன்னொரு நிகழ்வுக்கு போயிருந்தேன் நான் தந்தை செல்வாவின் நிகழ்வுக்கு அப்போ அது அன்னைக்கு பின்னால மங்கையும் அஞ்சு மணிக்கு நடைபெற்று கொண்டிருந்தது அப்ப அதிலையும் பங்கு கொள்ள சொன்னார்கள் அங்கேயும் நான் என்னுடைய கருத்துக்களை என்னுடைய நியாயங்கள் எனக்கு தெரிஞ்சவுடையங்களை அவரோடு சொல்லியிருந்தேன் யாழ்ப்பாணம் அன்றில்லை நீங்கள் வடக்கு கிழக்குல இருக்கிற ஆஹ் சமய தலைவர்கள் சிவில் சமூகத்தை சார்ந்த வைக்கண்கள் பொறியியலாளர்கள் ஊடகத்துறை சார்ந்தவர்கள் என்று ஒரு சிவில் சொசைட்டி கொஞ்சம் பலமடைந்திருக்கிறார் அது கிட்டத்தட்ட அறுபது அமைப்புகளை கொண்டதாக இருப்பதாக அந்த பத்திரிகை செய்திகளையும் பார்த்தனும் ஒரு பிரிவுகளில் தனிநபர் அமைப்புகள் என்று இருக்கிறார் இந்த சிவில் சொசைட்டில கூடுதலாக இப்ப திருவோணமலை ஆயர் யாழ்ப்பாண ஆயர் இல்லத்தை சேர்ந்த விகாஸ் சேர்ந்தல் மற்றது சமய தலைவர்கள் இன்னும் இந்து மத சைவ மத தலைவர்கள் இனிய தலைவர்கள் இருக்கிறார்கள் இது ஒரு தமிழ் சமூகத்தை பொறுத்த வரைக்கும் இப்ப அந்த ஆறு நாணய கைத்த கையில பற்றி ஒரு விஷயம் இருக்குதானே இங்கே ஒரு காலத்துல விடுதலை புலிகள் இருக்கிற பொழுது தலைவர்கள் இருக்கிற பொழுது எங்களுக்கு அந்த பிரச்சனை இருக்குது அதை பற்றி யோசிக்கவும் இல்லை அவருக்கு பிப்பாடு அது மெல்ல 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 ஸ்பிளி பண்ணப்பட்டு போயிட்டு மன்னார்கள் பேராயராக இருந்த ராயப் யோசப் அவர்கள்ட்ட அந்த ஆளுமை இருந்தது ஓரளவுக்கு அதை கொஞ்சம் கட்டுப்பாட்டில் கூப்பிட்டு கதை அவர் கூப்பிட்டா எல்லாரும் கூக்கூடிய அளவுக்கு ஒரு அவர் மீதான உயர்ந்த மரியாதை ஒன்று இருந்தது அவரும் ஒரு தமிழ் தேசியத்துல இருந்து கொஞ்சமும் அழைக்காமல் அதை கொண்டு போனதால்தான் எல்லாருக்கும் அந்த நம்பிக்கையும் இருந்தது இன்றைக்கு அந்த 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 இடத்தை நிரப்புறதுக்கு ஆக்கள் இல்லை நாங்கள் எல்லாம் தெரிஞ்ச நீங்கள கட்சியை விழுங்குறேன் அது ஐம்பது கட்சி இருக்கும் ஆட்கள்கிட்ட ஐம்பது கருத்து இருக்கும் ஆனா எல்லாரையுமே இப்படி இருந்த கதைப்பம் என்று சொல்றதுக்கு ஒரு ஒரு தலைமை இல்லாத ஒரு ஒரு குறைவான எங்கள்கிட்ட இருக்கு சிவில் சமூகத்தினுடைய எழுச்சி வந்து தேவை அது எப்படி வரப்போகுது அதுல எப்படி இருக்க போகுதுன்றதை நான் இப்ப ஆளுடன் சொல்ல இல்லை ஆனால் அப்படி ஒன்று தேவை அது ஒரு சுதந்திரமான எல்லாருடையும் கதைக்க கூடியாது நாளைக்கு சில பேர் அனுபவகுமார வந்தாலும் கதைக்கத்தான் வேணும் மகிந்த வந்தாலும் கதைக்குத்தான் வேணும் அல்லது சஜித் வந்தாலும் கதைக்குத்தான் வேணும் ஏனென்றால் ரணில் வந்தாலும் கதைக்குத்தான் வேணும் கதைக்க கதைக்கணும் ஏனென்றா தமிழ் மக்களுடைய அபிலாசைகளை தேசிய அபிலாசைகளை அவர்களுடைய அரசியல் அபிலாசைகளை வெளிப்படுத்துகிற அமைப்பாக இருந்தால் அது ஒரு ஜென்ரல் மொழி அது எலெக்ஷன்ல இருக்க போறதுங்க ஆனா நல்ல பிரசாரம் கொடுக்கிற ஒரு அமைப்பாக இருக்க போதும் அவ்வாறான முறையில் அது ஆரம்பிக்கப்பட்டிருப்பது வரவேற்கத்தக்க உண்டு நல்ல விஷயம் அதுல இருக்கிறவர்களும் பத்தி எழுத்தாளர்கள் ஆய்வாளர்கள் இந்த பொது வேட்பாளர் விஷயத்துல அவர்கள் வைக்கிற கோரிக்கைகள் நாங்கள் கட்சியை கடந்து சொல்றேன் எங்களுடைய கட்சியில இன்னும் தீர்மானம் எடுக்கப்படையில போன பத்தொன்பதாம் தேதி எங்களுடைய மத்திய உழு கூட்டம் இருந்தது மத்திய உழு கூட்டத்துல நாங்கள் தீர்மானங்கள் எதுவும் எட்டப்படையில என்னுடைய நியாயபூர்வமான கருத்துக்களையும் நான் முன் இவ்வளவு காலமும் நாங்கள் தலைவருக்கு ஆதரவு கொடுத்திருந்தோம் சரத்பன்சாக்கு ஆதரவு கொடுத்தோம் தோத்து போனோம் பிறகு மைத்திரியை கொண்டு வந்தோம் மைத்திரியா எதுவும் நடக்க இல்லை எம்பியா ஐம்பியா இருந்து நாங்கள் பத்தா குறைஞ்சோம் பிறகு சஜித்துக்கு ஆதரவு கொடுத்தோம் நாங்கள் சஜித் தோத்தா நாங்கள் ஒன்றும் அடைய முடியவில்லை அதுக்கு பிறகு பாராளுமன்ற பிரிவில் கடைசுக்கு ஆதரவு கொடுத்தோம் அவர் சூத்து போனால் பிறகு வந்தேன் எங்களுடைய ராஜதந்திரங்கள் பல இடங்களில் நாங்கள் சோத்து போயிருக்கிறோம் அல்லது வெற்றி அளிக்க திரும்பவும் நாங்கள் ஒரு சிங்கள தலைவரை தான் ஆதரிச்சு ஆதரிச்சு இருக்கிறத விட எங்களுக்கு இதுதான் சமஸ்தி நாங்கள போய் சொல்லி இருக்கிறோம்ன்றது பேர கதை ஆனால் திரும்ப திரும்ப கொண்டு தான் இருக்கவனும் தமிழிடம் தமிழிடம் என்று சொல்ல சொல்லத்தான் எங்களுக்கு நாடு வருமானால் எங்களுக்கு சமஸ்தி என்று சொன்னா தான் ஒரு திருவரும் என்றால் நாங்க திரும்ப திரும்ப சொல்லத்தான் புகழ் ஆழ்ப்பாணத்துல அணுக சொல்லியிருக்கேன் நான் மாகாண செவ்வமுறையே ஒரு அரசியல் ஜாப்பை மாற்றும் நினைக்கும் நான் இயங்க விடுவேன் ஆனால் வடக்குகளை நினைந்திருக்கதை வழக்கு போட்டு பிரித்ததா இருக்கு இது அனுபகுமார் அப்பறம் அவரை எப்படி நம்பி ஜாப்பு பெறும் வரைக்கும் அவர் மகாணசபை இங்க விடுவார் என்று நம்புறது என்பதுல இருக்கிற கேள்வி நான் அதுக்காக அந்த கருத்தை தூக்கி அறிஞர் சஜித் சொல்ற நான் பதிமூன்றாம் திருத்தத்தை முழுமையை அமல்படுத்துவன் இவங்க இந்த அரசியல் அமைப்பு பதிமூன்றாம் திருத்தம் என்றது கொண்டு வரப்பட்ட அரசியல்கள் இருக்க ஒரு விஷயம் அதை நடைமுறைப்படுத்துறதுக்கும் நான் ஜனாதிபதி திருத்தத்துக்கும் என்ன சம்பந்தம் முதல்வர் அமைக்கிற நடைமுறைப்படுத்திக்கிட்டு காட்டி இருக்கலாம் அதை அவர்கள் காட்டை செய்ய மாட்டார் ஒவ்வொன்றாக வச்சு கொண்டு செய்யப்பட செய்யப்பட்டு செய்ய விடாமல் வச்சு என்ன சொல்லுவார்கள் என்றால் நாங்க இதை சொல்லுவோம் இதை செய்வோம் ஆனால் அரசியல் அமைப்பு இருக்கு அரசியல் அமைப்பு இருக்கிற உண்ட செய்ய என்பது இந்த நாட்டில் உள்ள மிகப்பெரிய புல இதை சுட்டி காட்டுறது சிவில் சமூகத்தின் மிகப்பெரிய பணியா இருக்கு சிவில் சமூகம் அதை செய்யுது இப்ப இன்றைக்கும் இளைஞர் செல்வின் அவர்கள் அதில் இருக்கிறவரும் அவருடைய ஒரு கருத்து நம்ம ரேக பார்த்து கொண்டு வந்தன் அதை விட நிலாந்தன் ப்ரொஃபசர் கணிசலிங்கம் ஆஹ் ஜோதினிங்க இப்படியானவருடைய கருத்துக்கள் வந்து மெல்ல மெல்ல மக்கள்கிட்ட அது சென்றடையும் யாழ்ப்பாண பல்கலைக்கழகமானவர்கள் கிழக்கு பல்கலைக்கழகமானவர்கள் சேர்ந்து இருக்குது புலமே நாடுகளிலையும் பெரும்பாலானவர்கள் அந்த அவர்களோடு ஒத்து போற மாதிரியான செயல்பாடுகளையும் நாம் பார்க்கக்கூடியமை என்பது அஹ் இந்த மாற்று கருத்துக்களும் இருக்கு இல்லாத இல்ல கருத்துக்கள் சொல்றதுக்கு அவர்கள் சொல்றாரு இப்போ நடக்க இருக்கின்ற ஜனாதிபதி தேர்தல் என்பது ஜனாதிபதி தேர்தல் என்பது அதிகாரம் பெற்ற ஒரு தலைமைத்துவம் பொது வேட்பாளர் சம்பந்தமாக உங்களுக்கு தனிப்பட்ட முடிவு என்ன யார் எங்களுக்கு சார்பாக இருப்பார்கள் என்று உங்கள் அரசியல் அனுபவத்தில் நீங்கள் கண்டுகொள்ளீர்கள் பொது வேட்பாளர் விஷயத்துல தம்பி முதலியாக சொன்னேன் இருந்தாலும் கூட நாங்கள் வாக்களிக்க வாக்களிக்க பாத்து எல்லாரும் நடக்க இல்லை எதுவும் என்னுடைய தனிப்பட்ட ரீதியான கருத்து நான் கட்சிக்கு கட்டுப்பட்டவன் கட்சிக்கு என்ன பேசக்கூடாது என்றது கட்சி தடை செய்யவில்லை ஆனால் ஒரு பொது வேட்பாளர் ஒருவரை நிறுத்துவதில் எனக்கு அதிகமான ஆர்வம் உண்டு ஏனென்றால் அவ்வாறான ஒரு பொது வேட்பாளரை நிறுத்துகிற பொழுது ஒரு பேரம் பேசுகிற சக்தி ஒன்று எங்கள்கிட்ட உருவாக்கும் இதே ஒரு எங்களுக்கு நடந்தது இனப்படுகொலை என்பதை நாங்கள் திரும்பவும் ஒரு முறை உலகத்துக்கு முதலாவது விடயமா விடயமாக சாற்றுவதற்கான கொள்கையை வைப்போம் இரண்டாவது வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட இதுவரைக்கும் ஒரு சர்வதேச விசாரணை நடக்க இல்லை அது சரியா சர்வதேசம் செய்ய இல்லை என்றதை வலியுறுத்துறதுக்கு எங்களுக்கு இரண்டாவது கொள்கையை வைப்போம் மூன்றாவது நாங்கள் தொடர்ந்து எங்களோட நிலத்துல ஒரு கட்டமைக்கப்பட்ட இன அழைப்பு குழு குழு உட்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறோம் அந்த கொள்கையை வைக்கிறோம் நாலாவது நாங்கள் சுதந்திரமாக ஒரு தொழில் முயற்சியை இன்னவர்களை கொண்டு இப்படி நாட்டில் இருக்கிற இப்ப நீங்கள் இருக்கிறீங்களா நாளைக்கு நீங்கள் வந்து ஒரு தொழிற்சாலையை தொடங்கிற என்றால் அதுக்கேற்ற பைனான்ஸ் அதிகாரம் நிதி அதிகாரம் உங்களுக்கு இல்லை தமிழர்கள் தங்களை தாங்களை ஆளக்கூடிய சமஸ்தி அடிப்படையிலான அரசியல் தீர்வென்ற இது நான் ஒரு அங்கே விஷயத்தை சொல்வோம் இவ்வாறான கொள்கைகளை தான் இதுதான் பொது வேட்பாளர் ஆள் அல்ல நபர் இவர் அவர் இவர் என்று சொல்ல வேறே இந்த கொள்கைகளை ஒரு வேட்பாளராக நிறுத்தி நாங்க முதலாவது ஒரு நிகழ்ச்சியல் ஓட்டம் கொண்ட பார்க்கலாம் மக்கள் ஆர்வம் பார்க்குறோம் உதாரணத்துக்கு நீங்கள் எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு நடந்த ஜனநாயக தேர்தலில் குமாரன் நம்பலம் அவர்கள் போட்டியிட்டவர் ஆனால் மக்கள் கட்சிகள் ஆதரவு கொடுக்க மக்கள் கொஞ்சம் ஆதரவு கொடுத்திருந்தார் ஒரு லட்சத்தி எழுபத்தி எட்டாயிரம் வாக்குகள் அவர் பெற்றிருந்தார் ஆனால் பெரிய விளம்பரம் இருக்கு நேரம் ஆனால் முதலியாவிலே அவிசாவலே ரத்னபுரியிலே மாத்தளையிலே மட்டக்கிளப்பில சிலாமம் புத்தளத்தில் இருந்தவர்கள் வாக்களித்திருந்தவர் அவர் இப்ப நாங்க ஒரு பொது வேட்பாளர்கள் இறக்கிறவர்கள் சில மீது வெறுப்பு கொண்ட சில சிங்கள வேட்பாளர்கள் மீது வெறுப்பு கொண்டவர்கள் வேட்பாளருக்கும் வாக்களிக்க எத்தனையோ லட்சம் முஸ்லீம் வாக்களிக்கப்படும் தமிழ் தேச முஸ்லிம்களுடைய வாக்களிப்பு பதினெட்டு லட்சத்தி எண்பத்தி எட்டாயிரம் தமிழ் தமிழ் மக்களுடைய வாக்குகள் உண்டு அதை விட ஏழு லட்சத்தி நாற்பத்தி எட்டாயிரம் மலையாள மக்களுடைய வாக்கு உண்டு இந்த கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு லட்சம் வாக்குகள் இருக்கு இதுல யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் மட்டுமே அஞ்சு லட்சத்தி எண்பத்தி நாலாயிரம் வாக்கு வாக்குகள் கிளிநொச்சி உட்பட்ட யாழ்ப்பாணத்துக்கு தமிழ் வாக்குகள் அதே போல நீங்க வவுனியா போலிய பாத்தீங்கன்னா மூன்று லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம் வாக்குகள் மட்டக்கிழப்பு மாவட்டத்தில் மூன்று லட்சத்தி பன்னெண்டாயிரம் வாக்குகள் திருவோணமில் தனித்தமிழ் வாக்கு தொண்ணூத்தி எட்டாயிரம் வாக்குகள் அம்பாடி மாவட்டத்தில் தனித்தமிழ் வாக்கு ஒரு லட்சத்தி மூவாயிரம் வாக்கு வாக்குகள் கணக்கில் சில செலவுல கொஞ்சம் ஆயிரம் ரெண்டாயிரம் கூடி குறையலாம் ஆனால் அதுதான் கணக்க கூட்டி குறையாது இவ்வளவு வாக்குகள் தமிழகத்தில் இருக்கு நாங்க என்ன கேட்கிறார்கள் நீங்க பொது வைப்பாளர் ஐம்பதாயிரம் பேர் தான் வாக்களிச்சா அது பெரிய தானே அப்படி போகக்கூடாது வாக்கள் தான் முக்கியம் நாங்க சர்வதேச நடக்க இல்லை எங்களுக்கு நடந்தது இனப்படுக அதுக்கு நீங்க விசாரணையை கொண்டு வா தங்களுக்கு ஆறு ஜனாதிபதியா அவையெல்லாம் யோசிக்கணும் பிரான்ஸ் தேசம் உட்பட்ட ஐரோப்பிய ஊதியம் என்ன நினைக்குது தங்களுக்கு சொல்லிக் கேட்கக்கூடியவரால் ஜனாதிபதியா அவையில கதை முடியும் கையை கையெழுத்துவாங்க அமெரிக்காவோ இந்தியாவோ தரக்க விரும்பினவராக வந்துட்டா என்ன செய்வார் அவர்கிட்ட பேசினா ஒளி கொண்டு இருக்குமாரி தங்கி வசது விட்டுருவாங்க வேணும்னா நாங்கள் நாங்கள் ஒரு பிரசரை கொடுக்கணும் சக்தி கேட்ட மாதிரி நாங்கள் ஒரு பொது வேட்பாளரை இழக்கிற பொழுது அவையனே அவையே எங்களை கூப்பிட்டு கொடுக்கறது பொது வேட்பாளர் வெற்றி வருமா ஏன் நீங்க அதுக்கு ஆதரவு கொடுக்குறீங்க அதுல என்ன நடக்கும் உணவு தேடி தெரியும் யாழ்ப்பாணத்துக்கு வந்து இவ்வளவு கால தேர்தல் காலத்துல இரண்டாயிரத்தி இருந்து பாருங்க ஏதாவது கட்சி சார்ந்த தலைவர்கள் யாழ்ப்பாணம் தேடி வந்து தமிழரசு கட்சியின் அலுவலகத்திலே வாக்கு கட்டுறது ஆகும் அப்படி இருக்கு அவர்லாம் எனக்கு அளவுக்கு இல்லையா இதுவரைக்கும் இல்லை அப்ப ரணிவிக்ரமசிங்க விக்னேசனையா விட்ட போறார் அனுர மாவியண்ண விட்ட போறார் சஹித் மாவியண்ணிட்ட தேடிவாளர் அவர் ஓடிக்கணும்னாலும் போற இது எப்ப நடக்குது இந்த பதினஞ்சு வருஷ வரதான் நடக்குது நடக்கும் அப்ப இருக்கிற பின்னணி காரணம் என்ன இப்ப தேவைப்படுது இப்ப வழிவார்தான் இருக்குது இவன் மூன்று பேரும் போட்டி இருக்கா சில இன்னும் ரெண்டு பேர் போட்டி போடலாம் தென்னிலங்கையில் அங்க சிங்கள வாக்குகள் சிதற போகும் தமிழ் வாக்கு தீர்மானிக்க போகும் தமிழக வாக்கு வேணும் இப்ப நாங்க பிடிக்கணும் முடி பொது பொறுப்பாளர் இறக்கணும் கோவியை கொந்தவன் சமஸ்து தீர்வையாது சத்தியகரணி கேட்டு போட்டு வச்சு வா இறங்கி வா சென்னை சிங்கள மக்கள் இருக்குன்னா வாக்கு கிடைக்காது துக்கப்படுறேன் சொன்னாங்க தோத்துருவாங்க பயப்படுறேன் ரெண்டு ஹை கமிஷனுக்கு முன்னாலே அம்பாசிடர் ரெண்டு பேர் சைன் பண்ணட்டும் நாங்க வெளியே விட இல்லை

கண்களுக்கு வாக்களிக்கல ஒன்றரை லட்சம் மக்கள் வாக்களிக்கிறார் அணி கண்டிருக்கு ஆனா அவர் எங்கட போராட்டத்தை சிதைச்சு கருணாவை பிடிச்சு அவர் எங்கட போராட்டத்தை மௌனமாக்குறதுக்கு முயற்சித்த பொழுது எங்களுடைய மக்களுடைய கோபம் அவர் வாக்களிக்காமல் நாங்கள் தேர்தலை புறக்கணிக்கும் அப்போ எங்களுக்கு ஒரு பலம் இருந்தது உடலை புலிகின்ற ஒரு சக்தி இருந்தது அப்ப நாங்கள் புறக்கணித்தோம் எங்களை காப்பாற்ற ஒரு அணி இருந்தது அன்றே புவிசார் அரசியல் எங்களுக்கு அது சரி நாங்க எடுத்த முடிவு சரி புலிகள் எடுத்தார்கள் புலிகள் எடுத்தாங்க யாரும் சொல்ல மக்கள் எடுத்தார்கள் இந்த முடிவு புலிகள் எடுத்தால் ஆதரவு இன்றைக்கு நாங்கள் அற்ற அல்லது எங்களுக்கு தலைமைத்துவம் சரியான இல்லாத நிலையில நாங்கள் இருக்கிறோம் என்றால் நாங்கள் இன்றைக்கு ஒரு பொது வேட்பாளர்கள் இறக்கிறதுல பயப்படுத்தவும் இல்லையோ கவனமா கொண்டு போவோம் கொண்டு போனோம் என்றால் இறங்கி வருவார்கள் இதுதான் இன்றைக்கு காலகட்டம் அங்க கைக்கு வந்திருக்கிறது ஆகவே இந்த காலகட்டத்தை பயன்படுத்த வேணும் என்னை பொறுத்தவரைக்கும் நூற்றுக்கு நூத்தி ஐம்பது உலகம் நான் பொது வேட்பாளருக்கு ஆதரவு ஆனால் நான் இன்னொன்றை திரும்பவும் சொல்றேன் நானும் கட்சிக்குள்ள இருக்கிறோம் என்பது நமது தேசியம் நமது மக்களின் எதிர்காலம் கடந்த காலங்கள் மாதிரி தமிழர் தேசிய கூட்டமைப்பின் தலைவர்கள் இல்லை நமது எதிர்கால சந்ததியினருக்கு என்ன திட்டங்களை நீங்கள் வைத்திருக்கிறீர்களே ஒரு விஷயம் கட்சியினுடைய இலங்கை தமிழக கட்சியினுடைய அடிப்படை கொள்கையில் தமிழ் மக்கள் வாழுகின்ற பிரதேசங்களில் அவர்களுடைய இழந்து போன திறமையை மீட்டெடுக்கும் வகையில் அவர்களுக்கான சமஸ்தி அடிப்படையிலான அவர்கள் தங்களை தாங்களே ஆளக்கூடிய ஒரு ஆட்சி முறையை உருவாக்குதல் இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு கட்சி உருவாக்கப்பட்ட பொழுது தந்தை செல்வா ஆத்திய உலகினுடைய மிக முக்கியமான ஒரு பகுதி பிற்பாடு இருபத்தஞ்சு வருஷங்கள் அந்த கட்சி எழுபத்தோராம் ஆண்டுக்கு பிறகு கிடப்பில் இருந்தாலும் ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டில் அந்த கட்சியை மூல வெளியில் கொண்டு வந்து தேசிய தலைவர் அந்த கட்சிக்கு ஒரு அங்கீகாரம் கொடுத்து அந்த கட்சியை கொண்டு வந்து வெளியில் தமிழசு கட்சியாக எல்லாரையும் நினைத்து வீட்டு சின்னத்துல எலெக்ஷன் கேட்கிற காலத்திலையும் இதே கொள்கையை நாங்கள் பாராளுமன்றத்தில் முன் வச்சிருக்கோம் அதுக்குரிய மேனிஃபெஸ்டோ தேர்தல் விஞ்ஞாபனத்தில் மிக தெளிவாக ரெண்டாயிரத்தி நாலில் குறிப்பிடப்பட்டிருக்கு ரெண்டாயிரத்தி பத்து பதினஞ்சு இருபது குறிப்பிடப்பட்டிருக்கு என்னுடைய தேர்தல் விஞ்ஞாபனங்கள் மக்களங்களுக்கு தந்த ஆணை வாக்குகள் என்பது நாங்கள் இந்த தேர்தல் மூலமாக ஒரு மக்களுடைய ஆணையை பல தடவைகள் பெற்றுக்கொள்வோம் அது வந்து பிரதானமான இலக்கு வடக்கு கிழக்கு என்பது மரபு வழியான எங்களுடைய தாய் நிலம் அது எங்களுடைய இந்த மரபு வழியான தாய் நிலத்தில் இழந்து போன எங்களுடைய இளமையை நிற்கும் வரை நாங்கள் எங்களை நாங்களே ஆளுகின்ற ஒரு ஆட்சி முறையை உருவாக்குவதற்கான சமஷ்டி அடிப்படையிலான அரசியல் தீர்வு முன்வைத்து எங்களுடைய அரசியல் கொள்கையை முன்னலுத்து செல்கிறோம் இதுதான் எங்களுடைய பிரதானமான கொள்கையும் பிரதானமான இலக்கம் ஒரு அதிகாரம் வழங்கப்பட்டால் அது பறிக்கப்பட முடியாதா இருக்கவன் உதாரணத்து பதிமூன்றாம் திருத்தம் பற்றி பல பேர் பேசுகிறார்கள் அனைவருக்கு பூர்ணமாக பல இடங்களில் எதிர்ப்பு தெரிவிக்கிறோம் அதை வழங்கப்படுத்தணும் காரணம் வடக்கு கிழக்குக்கு கொண்டப்பட்ட இலங்கை இந்திய பொதுநா வந்த பதிமூன்றாம் திருத்தம் என்பதில் போலீஸ் அதிகாரம் இருக்குது காணி அதிகாரம் இருக்குது ஆனா போலீஸ் அதிகாரம் இயங்குகிறது இல்லை இன்று வரைக்கும் கொடுக்கப்படுகிறது காணி அதிகாரம் என்பது திணைக்களம் வன ஜீவராசிகள் திணைக்களம் கடலோர காவல் திணைக்களம் மகாவரி அபிவிருத்தி அதிகார சபை கனியமணல் வள திணைக்களம் இவ்வாறான திணைக்களங்கள் மத்திய அரசுகளே இருக்கு இவர்களுக்கு நிலம் நிலங்க இப்போ வனவள திணைக்களம் தண்ட லேண்ட் சொல்லி லேண்ட் அவர்கள் கல் போட்டா நாங்க ஒண்ணும் செய்யல அதற்கு மாகாணம் எதுக்கும் கையாண்ட அவங்க லேண்ட் பவர் இல்லாமலே போய் கல்வியும் சுகாதாரமும் இருப்பதாக சொல்லப்படுது ஆனா ஒரு வடக்கு மாகாணத்துக்கான சுகாதார பணிப்பாடராக ஒரு சிங்களால தான் நியமிக்கிறார் இவ்வளவு காலமும் வடக்கு மாகாண சீப் செக்ரட்டரியாக கூட சிங்களாடு இருந்தோம் மிகப்பெரிய போராட்டங்களுக்கு பிறகுதான் இப்போ இளங்கோவன் அவர்கள் தமிழால போட்டிருக்கும் இதெல்லாம் காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா பதிமூன்றாம் திட்டத்திற்கு ஒரு தீர்வுகளுக்கு வராது அதிலும் இலங்கையில இந்த ஒற்றியாட்சி கீழே ஒரு தீர்வு வழங்கப்பட்டால் இந்த நேரம் எடுக்கலாம் பிரித்தானியா ஒற்றியாட்சி தான் ஆனா பிரித்தானியாவே இருக்க ஒற்றியாட்சியில பிரிந்து போகிற உரிமையும் இருக்கு அயர்லாந்து தேர்தல் நடத்தி பிரிந்து போனாங்க ஸ்காட்லாந்துல பிரிந்து போவதற்கான தேர்தல் நடத்தப்பட்டது ஆனா அவர்கள் பிரிந்து போக ஆனா நாங்கள் கேட்கிறது நாங்கள் பிரிந்து போக வேண்டும் நாங்கள் சொல்ல நாங்கள் கேட்கிறோம் எங்களுடைய மண்ணில எங்களை நாங்கள் ஆளக்கூடிய சமஸ்தி அடிப்படையிலான மேல பறிக்கப்பட முடியாத அதிகாரங்களை வழங்கினால் அது பறைக்கப்படக்கூடாது அந்த அதிகாரத்தை அவ்வளவு ஆடவனும் அதாவது அதை கையாளக்கூடிய வகையில் இருக்கவும் இணைந்த வடகிழக்கில் தமிழ் மக்களுக்கான வரிசையில் இன்றைக்கா போட்டு செயல்படுகிறோம் இரண்டாவதாக நீங்கள் பிரான்சில் இப்போது வந்து அங்கு அங்கு சிறு சிறு சந்திப்புகளை மட்டுமே நிகழ்த்திருக்கிறீர்கள் ஏன் நீங்கள் ஒரு மக்கள் சந்திப்பை ஏற்படுத்த முடியவில்லை உங்களால் நீங்கள் அதை செய்திருக்க ஏன் முடியாமல் போனது நான் பல தடவைகள் இங்கே வந்த நேரங்களிலேயும் இப்படி சந்திப்புகள் செய்திருக்கிறேன் நன்றி செய்திருக்கிறேன் ஆரம்ப காலத்துல மக்களிற்கும் எங்கள் மீது ஒரு நல்ல நம்பிக்கை இருந்தது எதிர்பார்ப்புகள் இருந்தது லண்டன்ல பிரான்ஸ்ல பிரான்ஸ்ல பிறகு எங்களுடைய நடவடிக்கைகளை நாங்கள் ஏற்றுக்கொள்வோம் எங்களுடைய நடவடிக்கைகள் கட்சியில உள்ள சில விலகினங்கள் காரணமாக ஆஹ் எங்கள் செயல்பாடுகள் மீது விரக்தி கொண்டதுல மக்கள் எங்களோட கொஞ்சம் நெருங்கி கலம்பெயர் இடங்கள்ல நெருங்கி வாரதுல தடங்கல்கள் இருந்தது வெறுக்கும் இல்ல இன்னும் அறியில இன்னமும் சரிடா அவங்களோட கரைக்கிறத கொஞ்சம் குறைப்போம் என்ற மனிமையை ஒன்று இருந்தா இது வீட்டில தான் அப்படி இருந்தது நாங்களும் பிள்ளைகளை விட்டுருக்கோம் அந்த பிள்ளைகளை தாண்டித்தான் நாங்கள் தவறுகளை ஈட்டுக்கொண்டோம் அந்த பிள்ளைகளை தாண்டி திருத்தங்களை செய்து கொண்டு போக வேணும் மற்றது எல்லாத்தையும் கருத்துக்கள் என்றது வகையாக இருக்கா ஒரு ஆள் கருத்தை சொல்லுவார் இன்னொரு ஆள் சண்டை மாதிரி சொல்லுவார் ஒரு கோபம் மாதிரி கதைப்பார் ஒரு ஆள் நிதானமா சொல்லுவார் ஒரு ஆள் சின்னதா சொல்லுவார் ஒரு ஆள் பெருசா சொல்லுவார் இது நாங்கள் மனித மனந்தான் பாராளுமன்றத்தை பேசுற போதையும் பாத்தீங்கன்னா அவன் சரத் குழந்தை ஆயிட்டு வாய்ப்பான் அவனை என்னென்னு கலைக்கிறீங்கன்னு சொல்லுவோம் அவனைக்காங்க அப்படிதான் கலைக்கலாம் அவன் அப்படித்தான் கேட்கலான் கேக்குது சிவசிங்கரை பின்பரிச உறுப்பினர்கள் என்ன நாங்கள் எவ்வளவு நாகரிகமாக கதைக்கு வரும் அவர்கள் வந்து என்ன செய்யறாரு நீங்க புலி அப்ப புலி என்ன பார்த்து கொண்டு வரும் இப்ப சும்மா இருக்க போலீஸ்காரனே சொல்வான் என்ன தான் தமிழர் தான் கூப்பிட்டு உங்களுக்கு என்ன நீங்க கேட்கிறான் என்றால் அவனுக்கு விட சொல்லத்தானே நாங்கள் வெள்ளையில கூட்டு துண்டு அவன் அவர் நேக்கா குட்டுடா என்ற பெருமதி இருந்தாலும் தெரியாதுதானே அவ இந்த இப்படியான விஷயங்கள்ல சிலர்கள் நாங்கள் ஒரு ஒரு பின்னடைவுகள் இருந்தது மெல்ல மெல்ல சந்திக்கிறோம் நேற்று நாங்கள் சந்திப்புகள் செய்து நாங்கள் தொகையாக ஆட்களை சந்தித்து கேள்வி கேட்டு விளையடிக்கிறதை விட ஆட்கள் குறைவென்றாலும் யதார்த்தபூர்வமாக கொஞ்சம் அமைதியாக அவர்களுடைய உண்மையான உள்ள கடைக்குகளோ புரிந்து மெதுமெதுவாக நாங்கள் மூவ் பண்ணுறது மெல்ல போறது நல்லது என்று நான் கேள்வி